Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் ஆண் vs பெண். பல்வேறு விஷயங்களில் சமூகத்தில் இருவேறு கண்ணோட்டங்கள் ஏன்? இந்த சமூகத்தில் ஒரு சில செயல்களை ஆண்கள் செய்தால் ஒரு பார்வையிலும் பெண்கள் செய்தால் வேறு ஒரு பார்வையிலும் காணும் குணாதிசயம் இருக்கிறது. இதில் என்ன வியப்பு எனில், பெண்கள் செய்தால் நேர்மையாக பார்த்து புகழ்ந்து பேசுபவர்கள், ஆண்கள் செய்தால் குற்றம் கூறுவது, எதிர்மறையாக பார்ப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இவை அப்படி ஏதும் பெரிய விஷயங்கள் அல்ல. பொது இடங்களில் நடக்கும் சில சாதாரணமான செயல்பாடுகள். சிரிப்பது, நண்பர்களுடன் அரட்டை, வெளியிடங்களுக்கு சென்று வருவது போன்ற செயல்கள்தான். ஆனால் இதை ஆண் பெண் என்று பிரித்து இருவேறு கண்ணோட்டத்தில் நமது சமூகம் எப்படி பார்க்கிறது என்பதை இனி காணலாம். பொது இடங்களில் சிரிப்பது. பொது இடங்களில் சத்தமாக பெண் சிரித்தால் அவள் பெரும் மகிழ்ச்சியில் இருக்கிறார் என்று அர்த்தம். அதே ஒரு ஆண் அப்படி சிரித்தால் நற்பண்பு அல்லது சபை நாகரிகம் அற்றவன் என்று கூறிவிடுவார்கள். இனிமையாக பேசுவது. அனைவரிடமும் இனிமையாக பேசினால் அந்த பெண் அழகானவள், அன்பானவள் என்று கூறுவோர், அதே ஒரு ஆண் அப்படி பேசினால் அவன் மயக்க பார்க்கிறான், பெண்களிடம் ஜொல்லு விடுகிறான் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? ஷாப்பிங். ஒரு பெண் அடிக்கடி ஷாப்பிங் சென்றால் அந்த பெண் ட்ரெண்டியான பெண் என்று கூறும் இந்த உலகம், ஒரு ஆண் ஷாப்பிங் செய்தால் ஆடம்பர செலவு, வெட்டி செலவு, வீண் விரயம் என்று கூறுவது ஏனோ? அமைதியாக இருப்பது. பெண்கள் அமைதியாக இருந்தால் அவர்கள் கூச்ச சுபாவம் இருப்பவர்கள். அதே ஆண்கள் அமைதியாக இருந்தால் ஒன்று பேக்கு அல்லது கரடு முரடான ஆள் என்று கூறிவிடுகிறார்கள். நட்பு கூட்டம். பொது இடங்களில் கூட்டமாக நண்பர்களுடன் பெண்கள் சென்றால் அவர்கள் கூட்டமாக செல்கிறார்கள், அவ்வளவுதான். இதுவே ஒரு ஆண் அப்படி செய்தால் அவர்கள் கும்பலாக செல்கிறார்கள், தொல்லை செய்கிறார்கள், இடைஞ்சல் என்றெல்லாம் கூறுவது நியாயமா?
தொட்டு பேசுவது. நட்பில் ஒரு ஆணை தொட்டு பேசினால் அது வெறும் நட்பு, சாதாரணமான செயல்பாடு. இதுவே ஒரு ஆண் தன் தோழியை தொட்டு பேசினால் அத்துமீறல், அநாகரிகமான செயல் என்று இந்த சமூகம் கூறிவிடுகிறது. எப்படி பார்த்தாலும் இந்த சமூகத்துல பாதிக்கப்படுறது ஆண்கள்தான் என்பதை மிக தாழ்மையுடனும் பணிவன்புடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஆண் vs பெண், பல்வேறு விஷயங்களில் சமூகத்தில் இருவேறு கண்ணோட்டங்கள் ஏன்? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.